அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து ஒரு சிறப்புக்குரிய நாட்களில் தான் இருக்கிறோம். ஏன்னா முஹரம் மாதம் நமக்கு இப்போ முடிய போகுது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சவுதியில் முஹரம் மாதம் அப்படிங்கிறது ரொம்பவே பிரத்யேகமான நாட்கள் தான். ரொம்ப முக்கியமாக மதீனாவில். ஏன்னா மதீனாவில் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஹரம் மாதத்தில் தான் அவங்க அங்கே போனாங்க. முஹரம் மாதத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நிகழ்வுகள்லாம் அங்கே நடந்திருக்கு. அதுலேயும் முஹரம் மாதம் அப்படிங்கிறது நபியை நினைவு கூறுவதற்காகவே அங்கே என்ன பண்ணுவாங்கன்னா சில ஏற்பாடுகள்லாம் செய்வாங்க. மதீனாவில் இருக்கக்கூடிய பள்ளியில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கபருஸ்தனங்கள்லாம் வந்து திறக்கப்பட்டிருக்குது. அதை பற்றிய காட்சிகளும் இன்னும் அவர்களுடைய வீடுகள் பற்றியான காட்சிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதை பற்றி காட்சிகளை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். முதல்ல இந்த இமேஜ் பார்த்துக்கோங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மதீனாவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கக்கூடிய அந்த கபர்ஸ்தானத்துடைய அந்த காட்சிகள். இதில் வந்து முதல்ல 3 கேட்டு தெரியுதுங்களா? ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டன் கலரில் ஒரு கேட் இருக்குது, ஒரு தூண் இருக்குது, மறுபடியும் கோல்டன் கலரில் கேட் இருக்கா. இந்த மூணும் வந்து பார்த்தீங்கன்னா யாருன்னா, ஒன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கல்லறை, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கபரிஸ்தனம், அதே மாதிரி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கபரிஸ்தனம். 3 பேர்த்துடைய கபரிஸ்தனங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கதான் அவங்க எல்லாமே அடக்கம் செய்யப்பட்டிருக்காங்க. இது மூன்று வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய 3 இடத்த வந்து குறிக்கக்கூடியதா இருக்கு. இந்த இமேஜ் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி தான் பக்கத்தால தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அடக்கம் செய்யப்பட்டிருக்காங்க. இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வீடு பக்கத்தால இருந்துச்சு. எல்லாமே சேர்த்தி தான் அந்த இடமே வந்து பார்த்தீங்கன்னா நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. அதுல இந்த கேட் பாருங்க, இதுதான் வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஜியாரத் செய்யக்கூடிய அந்த ஒரு கதவு. அந்த கதவுக்குள்ள போயிட்டா இந்த மாதிரி தான் வந்து காட்சி அளிக்கும். கதவு திறந்து உள்ள போறாங்க பாருங்க. வெளியே இருக்கிறவங்க பாக்குறதுக்காக வந்து பாத்தீங்கன்னா அந்த கதவுல இப்படி ஒரு ஓட்டை கொடுத்துருக்காங்க. இந்த ஓட்டை வழியாக என்ன பண்ணலாம்னா வெளியே இருக்கிறவங்க உள்ள வந்து பாத்துக்க முடியும். உள்ள பார்த்தா நபியுடைய கபர் வந்து இப்படிதான் அலங்கரிக்கப்பட்டிருக்கும். இதை வந்து பார்த்தீங்கன்னா அரசு குடும்பம் மட்டும்தான் போய் பார்ப்பாங்க. மற்றவங்களாம் வெளியிருந்து தான் என்ன பண்ணுவாங்கன்னா உள்ளே பார்ப்பாங்க. உள்ளே போய் என்ன பண்ணுவாங்கன்னா தொழுகவோ ஓதவோ இல்லை வந்து துவா செய்யவோ மாட்டாங்க. சலாம் சொல்லுவாங்க. அங்கே போனாங்கன்னா நறுமணமான பொருட்களை வந்து போட்டுட்டு வருவாங்க. அந்த இடத்த வந்து என்ன பண்ணுவாங்கன்னா நல்லா பராமரித்து வருவாங்களோ தவிர அங்கே உள்ள சிறுக்கான காரியங்கள் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் இப்போ பொதுமக்களை அலோவ் பண்ணாமல் இருக்காங்க. அதுலேயும் இது மொஹரம் மாசமாக இருக்கிறனால வந்து பார்த்தீங்கன்னா நபி அவர்கள் வந்து வந்த சமயமாக இருக்கு. இந்த மாதம் தான் நபி அவர்கள் நம்மளுடைய நாட்டுக்கு வந்தாங்க அப்படிங்கிறதுக்காக நினைவுபடுத்துவதற்காகவும் அதை வந்து அந்த சமயத்துல வந்து என்ன பண்றாங்க, உள்ள போயிட்டு வராங்க. போய் சலாம் சொல்லிட்டு மன்னர்கள்லாம் போயிட்டு வாசனை திரவியங்கள்லாம் வந்து பூசி வச்சுட்டு வராங்க. அதே மாதிரி மக்கள் பார்க்கறதுக்கு அனுமதி கொடுக்கப்பட்ட இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா நபி அவர்களுடைய வீடு மாதிரியே செஞ்சிருக்கக்கூடிய ஒரு முன்மாதிரியான பகுதி. இதை நீங்க பாருங்க, இந்த இமேஜில் இருக்கிறது எல்லாமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீடு தான். வீடுனா வந்து அவங்க 1400 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி வாழ்ந்தாங்க அப்படிங்கிறதை வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா மியூசியம்ல இருந்தே மக்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணியிருக்காங்க, கட்டமைச்சிருக்காங்க. அதுலேயும் ரொம்ப முக்கியமா இது மொஹரம் மாசம் அப்படிங்கும்போது நபியை வந்து என்ன பண்ணுவாங்க, இன்னும் அதிகமாக நினைவுபடுத்துவாங்க.
ஒரு பொதுவான சமயத்தை விடவும் இந்த முஹர்ரம் மாசம் வந்து மதீனா மக்களுக்கு ரொம்ப சிறப்பு. அதனால இந்த மியூசியம் வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து நிறைய பேர் வந்து பார்வையிட்டு இருக்காங்க. இதுல இப்ப நீங்க பார்த்த அந்த 3 படங்கள் இருக்கு பாருங்க. அந்த 3 படத்தையும் நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். இன்னும் ஒரு சில படங்கள் இருக்கு, அதையும் நான் போடுறேன். ஆனா சொல்ல சொல்லதான் உங்களுக்கு புரியும் அதுல என்ன இருக்குது அப்படிங்கிறது. ஃபர்ஸ்ட் என்ன தெரியுங்களா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீடு அப்படின்னு எடுத்துக்கிட்டா அந்த வீடு எப்படிப்பட்ட வீடாக இருந்துச்சுன்னா இந்த ஒரு காட்சியை பார்த்துக்கோங்க. இதுதான் அவங்க வீட்டுடைய முழு காட்சியாக இருந்துச்சு. இதுல என்ன நம்ம தெரிஞ்சுக்கணும்னா, நம்ம ஒருத்தவங்கள்ட்ட சொல்றோம், நம்ம ஒருத்தவங்களுடைய வீட்டை பார்த்துட்டு வந்தோம் போயிட்டு வந்தோம்னு சொல்லி கேட்டா இந்த வீடுகள்ல எந்த இடத்துலையுமே அறைகளே இல்லை. ஆனா அந்த காலத்திலேயே அறைகள்லாம் கட்டப்பட்டு தான் இருந்துச்சு. இருந்தாலும் நபி அவர்களுடைய வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா எங்கேயுமே அறைகள் இல்லை, வெறும் ஒரே இடம் தான் இருந்துச்சு. அந்த இடத்த தான் அவங்க வீடாகவும் பயன்படுத்தினாங்க. அறைகள் இல்லாத ஒரு வீடுகளா இருந்துச்சு. எல்லாத்துக்கும் மேல இரண்டாவதாக வந்து பாத்தீங்கன்னா அறைகள் இல்லாட்டினா எப்படி அவங்க துணி மாத்துனாங்க, எப்படி வந்து பாத்தீங்கன்னா அவங்க தனித்தனியா புழங்குனாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய அந்த ஈச்ச மரம் இருக்கு பாருங்க, பேரிச்சம்பழம், அதனால ஆன நார்களை கொண்ட பாய்கள் இருந்துச்சு. அந்த பாய்களை வந்து பாத்தீங்கன்னா மொடு மொடுன்னு இருக்கும், நிக்க வச்சாவே வந்து சுவர் மாதிரி நிக்குமாமா. அதை என்ன பண்ணுவாங்கன்னா கட்டங்கட்டி தான் என்ன பண்ணியிருக்காங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆடை மாத்தும் போதும் சரி, அப்படி இல்லாம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுது பின்னாடி யாராவது ஜமாத்தா தொழுகுனா கூட இப்படிதான் வந்து தொழுதுருக்காங்க. ஏன்னா அப்போது இஸ்லாம் பரவன போது வந்து ஆரம்பத்துல நபி அவர்களது வீடெல்லாம் எப்படி இருந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா அதிகமாக தொழுகக்கூடிய இடங்களாகத்தான் இருந்துச்சு. வெளியெல்லாம் தொழுகிறதுக்கு வந்து சௌரியம் இருக்காது, காஃபிர்கள் வந்து இது பண்ணுவாங்க. அந்த பிரச்சனையெல்லாம் இருந்தபோது நபி அவர்களுடைய வீடு இப்படிதான் இருந்துச்சு. அதனால வந்து பாத்தீங்கன்னா அவங்க வீட்டுல அறைகள் இருக்காது, அந்த பாய்களை வச்சுதான் கரை கட்டுவாங்க. அதே போல அவங்க வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஹைட் எவ்வளோ இருக்கும்னு கேட்டிங்கன்னா ஒரு வீட்டுடைய உயரமே நபி அவர்கள் தொழுதாங்கன்னா வெளியே இருக்கவங்களுக்கு தலை தெரியுமாமா, அந்த அளவுக்கு தான் அவங்களுடைய உயரங்கள் இருந்துச்சு. ஆனா இந்த இமேஜ்ல பாருங்க வீடு, இது வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா இப்ப வந்து எல்லாரும் சுத்தி பார்க்கணுங்கிறதுக்காக கொஞ்சம் அகலமாகவும் நீளமாகவும் பண்ணியிருக்காங்க. ஆனா அப்ப இன்னும் சிறுசாக இருந்திருக்குது. எல்லாத்துக்கும் மேல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீட்டுல வந்து கிச்சன் எப்படி இருந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா நான் காட்டுற போட்டோ தான் இது கிச்சன் போட்டோ. இதுல பாத்தீங்கன்னா ஒண்ணு மண் சாமானங்கள் இருக்கு, இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த சமைக்கக்கூடிய பொருட்கள் இருக்கு. அப்ப எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மண் பாத்திரங்கள் தான் பயன்படுத்துவாங்க. இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா சமைக்கக்கூடிய பொருள்னா என்ன, அங்க அரிசியெல்லாம் இல்லை, கோதுமை தான். கோதுமைக்கு என்ன தேவை, கோதுமையை அரைக்கணும், ஆட்டணும், சலிக்கணும், இதுதான் தேவை. அதனால அந்த பொருட்கள் எல்லாமே அங்க கொடுக்கப்பட்டிருக்கு. அதுல கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து எப்ப நபித்துவம்லாம் கிடைச்சிச்சோ அதுக்கு பிறகு அவர்கள் சலித்து கூட வந்து மாவை உண்ண மாட்டாங்களாமா. ஏன்னா சலிச்சா சாஃப்ட் ஆகும்ல, அது வந்து சாப்பிட்றதுக்கு இன்னும் ஈஸியா இருக்கும். அதே சலிக்காத மாவுல சாப்பிட்டா ரொம்ப கெட்டியா இருக்கும். அப்படி கூட வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா கெட்டியாக வந்து சாப்பிட்ருக்காங்க. எதுக்காகனா இந்த உலகம் தற்காலிகமானது, இதுக்கு எதுக்கு அவ்வளோ சாஃப்டா மெதுவா சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்காக நபி அவர்கள் அப்படிலாம் சாப்பிட்ருக்காங்க, மறுமையை நினைவுபடுத்துற மாதிரி. இது எல்லாத்துக்கும் மேல நபி அவர்கள் எங்க படுத்தாங்கன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அவர்கள் வந்து அந்த பேரிச்சம்பழம் சொன்னோம்ல, பேரிச்சம்பழத்துடைய நாரால செய்யப்பட்ட ஒரு பாயின்ட்டு அந்த பாயில தான் படுப்பாங்களாமா. அவங்க படுத்து இருந்துச்சா முதுகு ஃபுல்லா கோடு கோடா இருக்குமாமா, அந்த அளவுக்கு அச்சு பதியுமாமா. அப்போது வந்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்லாம் கேட்பாங்களாமா, இந்த உலகத்துல யார் யாரோ எப்படி எப்படியோ வாழ்ந்துட்டு இருக்காங்க மன்னர்கள் போல, நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு நாங்க என்ன பண்றோம், பட்டால் ஆன மெத்தையை செய்து தரோம்னு சொன்னப்ப நபி அவர்கள் வேண்டாம்னு சொன்னாங்களாமா. சுபஹானல்லாஹ். அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மன்னரை விட உயர்ந்தவர்கள் நபி அவர்களாக வந்திருக்கவங்க. ஆனா அவங்க வந்து எப்படி இருந்திருக்காங்கன்னு பார்க்கும்போது அறைகள் இல்லாத ரூம் தான் இருந்திருக்காங்க. கிச்சன் பாத்திரங்கள்லாம் ரொம்ப கம்மியாக தான் இருந்திருக்குது. அதுல கூட வந்து பாத்தீங்கன்னா சுவையான உணவுகளை சாப்பிடாம இருந்திருக்காங்க. வீட்டுல பெரிய ஹைட்டெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, வெளியிருந்து பார்த்தா கூட தெரியும். எல்லாத்துக்கும் மேல ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் படுத்திருப்பாங்களாமா, அந்த காலுக்கு கீழே தான் நபி அவர்கள் தொழுவாங்களாமா. சஜ்தா செய்யும் போது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் காலை மடக்கிப்பாங்களாமா. ஏன்னு பார்த்தீங்கன்னா வீட்டுடைய அகலமே அவ்வளோதான் இருந்துச்சாமா. ஒருத்தவங்க படுத்திருந்தா ஒருத்தவங்க தொழுக கூட முடியாதாமா. அந்த அளவுக்கு தான் அந்த வீட்டுடைய சைஸே இருந்துச்சுன்னா எந்த அளவுக்கு வந்து எளிமையான வாழ்க்கையை நபி அவர்கள் வாழ்ந்திருக்காங்க அப்படிங்கிறதை காட்டுறதுக்காகவே தான் இந்த காட்சியை வந்து போட்டிருக்காங்க. இது எல்லாத்துக்கும் மேல நபி அவர்கள் பயன்படுத்தினாங்களே ட்ரெஸ்ஸு, அந்த ட்ரெஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கடைசியா பாத்தீங்கன்னா ஒரு மேல் சொக்காவும் ஒரு கீழ் சொக்கா மட்டும்தான் இருந்துச்சாமா. அந்த பைஜாமான்னு சொல்ற மாதிரி இருக்குமாமா. அதை தவிர வேற எதுவுமே அவங்கள்ட்ட இல்லையாமா. இதையெல்லாம் பார்த்து நம்ம இப்ப இன்னைக்கு வாழக்கூடிய வாழ்க்கையை யோசிச்சு பார்த்தோம்னா நபியை விட 4 லட்சம் மடங்கு 5 லட்சம் மடங்கு அதிகமா நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறதை தெரிஞ்சுக்கலாம். இதுல வேற குறை சொல்லிட்டு அல்லாஹ் எனக்கு இதை கொடுக்கல அதை கொடுக்கலன்னு நம்ம வந்து கேட்டுட்டு இருக்கோம். ஆனா அல்லாஹுடைய தூதர் இதை எல்லாமே மறுத்து வாழ்ந்திருக்காங்க. சுபஹானல்லாஹ். அல்லாஹ்வே போதுமானவன். அவர் மீது அதிக அதிகமாக நம்ம ஸலவாத் சொல்லணும். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.